இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஜனங்களுக்குள்ளே அவரை குறித்து முறுமுறுப்புண்டாயிற்று. சிலர் அவர் நல்லவர் என்றார்கள். வேறு சிலர் அப்படியல்ல, அவன் ஜனங்களை வஞ்சிக்கிறவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். யோவான் ஏழாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். சாது ஒருவர் தன்னுடைய சீடன் ஒருவனுடன் போய்க் கொண்டிருந்தார். போகும் வழியில் ஒருவன் அவரை கண்டு வணக்கம் கூறி வாயார சாதுவை புகழ்ந்தான். அவரை ஒரு தெய்வம் என்றான். ஆனால் சாது பதில் எதுவும் பேசவில்லை. புன்முறுவலோடு கடந்து சென்றார். எவ்வித சந்தோஷ உணர்வுகளையும் சீடன் அவர் முகத்தில் காணவில்லை. சற்று தூரம் சென்றவுடன் இன்னொரு மனிதன் அவரை கண்டான். நீர் காவி உடை அணிந்து வேஷமாய் திரியும் ஏமாற்றுக்காரன் என்று வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டினான். லேசான புன்முறுவலோடு கடந்து சென்றார் சாது. எந்தவித கோப உணர்ச்சிகளையும் முகத்தில் பிரதிபலிக்காததை கண்ட சீடன் ஆச்சரியப்பட்டான். மௌனமாய் இருவரும் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். சீடனின் மனதில் குழப்பத்தை அடக்க முடியாமல் கேட்டுவிட்டான். குருவே, ஒருவன் உங்களை புகழ்ந்தான், மற்றொருவன் இகழ்ந்தான். ஆனால் நீரோ இரண்டிற்கும் ஒரே விதமாய் காணப்பட்டது எப்படி என்றான். குரு அவனிடம், சீடனே, இவர்கள் இருவருக்கும் என்னை சரியாய் தெரியாது. ஆனால் எனக்கு என்னை பற்றி சரியாய் தெரியும். ஆகவே ஒருவன் புகழும் போது இவனது புகழ்ச்சிக்கு நான் தகுந்தவன் அல்ல என்பதை நான் அறிந்திருந்ததால் பெருமைப்பட தோன்றவில்லை. மற்றொருவன் என்னை இகழ்ந்தான். அவன் கூறிய அளவிற்கு நான் மோசக்காரன் அல்ல என்பதை அறிவேன். ஆகவே கவலைப்படவில்லை. எனவேதான் சமநிலையாக இருக்கிறேன். ஒவ்வொருவர் சொல்வதற்கும் நான் கேட்டு என் மனதில் குழப்பம் அடைந்திருந்தேனானால் பைத்தியம் பிடித்து அலைய வேண்டியதுதான் என்று சொன்னார். ஆம், என கருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதராய் வாழ்ந்த நாட்களில் மக்களால் அவர் வானளாவ புகழப்பட்டார். அதே வேளையில் பிசாசு பிடித்தவன் என்று இகழப்பட்ட வேளைகளும் இருந்தது. ஆயினும் இவை இரண்டுமே அவரை பாதிக்கவில்லை. தான் பிதாவினால் எதற்காக இவ்வுலகத்திற்கு அனுப்பப்பட்டாரோ அந்த சித்தம் நிறைவேற தமது பணியை செய்து கொண்டே வந்தார். ஆம், சிலருடைய பார்வையில் நாம் தேவதூதர்கள் ரூபம் கொண்டு வந்ததைப் போல தோன்றலாம். உங்களை மாதிரி நல்லவர்களை பார்த்ததே இல்லை என்று புகழப்படலாம். ஆனால் வேறு சிலருடைய பார்வையில் நீங்கள் சுயநலக்காரராகவும் வஞ்சகராகவும் தோன்றலாம். ஆனால் வெளிச்சத்தில் உங்கள் இருதயத்தின் நிலையை நீங்கள் சரியாய் அறிந்து வைத்தீர்களானால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நிதானமாய் சமநிலையாய் வாழலாம்.
பிறர் புகழும் போது சந்தோஷத்தால் குதிக்கவும் மாட்டோம், இகழும் போது துக்கத்தால் துவளவும் மாட்டோம். ஆம் பிரியமானவர்களே, எல்லோரும் நம்மை புகழ வேண்டும், மதிக்க வேண்டும், பெருமையாய் பேச வேண்டும் என்பதற்காகவே உள்ளத்தின் உண்மை நிலையை உதறிவிட்டு மாய்மாலமாய் வாழ்வது உண்மை கிறிஸ்தவர்களின் நிலையல்ல. தேவனை நமக்கு முன்பாக வைத்து ஓடுவோமானால் எந்த குறை கூறுதலும் எந்த பாராட்டும் நம்மை பாதிக்க இடம் கொடுக்க மாட்டோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அப்பா பிறர் பாராட்டும் போது ஆண்டவரை பெருமை கொள்ளாமலும், ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, சிலர் எங்களை குறை கூறும்போது கர்த்தா அதனால் துவண்டு போகாமலும், ஆண்டவரே ஸ்தோத்திராஜா உமக்கு முன்பாக ஆண்டவரை பரிசுத்தமாய் மாத்திரம் நடந்து கொண்டு கர்த்தாவே உம்மை பிரியப்படுத்தக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.